Hi hello friends, welcome back to our channel Sajaco. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சூப்பர் டூப்பர்வான Quranic Science Exhibition நம்ம A L ஸ்கூலில் நடந்துட்டு இருக்கு. அதை பார்க்கறதுக்கு ரொம்பவே ஆவலாக வந்த நம்மளுக்கு பேரிச்சம்பழங்கள் கொடுத்து welcome பண்ணாங்க. லாக் புக் ரெஜிஸ்டரில் நேம் அண்ட் மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணிட்டு கேம்பஸ்குள்ளே என்டர் ஆயிட்டோம். என்ட்ரன்ஸில் வச்சிருந்த க்ரீனிஷான சினேரியோ மனசுக்கு பசுமையாகவும் இதமாகவும் இருந்தது. வரக்கூடிய விசிட்டர்ஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக வேண்டி நிறையவே கட் அவுட்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஞாபகம் இருக்கா அப்படிங்கிற தலைப்பில் நம்ம கடந்து வந்த பழைய இனிமையான நினைவுகளை கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தியிருந்தாங்க. மொபைல் ஃபோனில் பப்ஜி விளையாடுற இப்போ இருக்க டூ கே கிட்ஸுக்கு இது புரியாது. எங்களை போல நைன்டிஸ் கிட்ஸ் தான் இதோடைய அருமை புரியும். கிணத்து தண்ணியை வார்த்து பயன்படுத்தின கடைசி தலைமுறை எங்க தலைமுறை தான். சைக்கிள்ல கொம்பு கட்டி அது மேல சிங்சாங் போடுற பொம்மையை உட்கார வச்சு அந்த பொம்மையுடைய சத்தம் கேட்டதுமே ஓடி அடிச்சு உமா கிட்ட வந்து அடம் பிடிச்சு கையில உள்ள இருபத்தஞ்சு பைசா ஐம்பது பைசான்னு எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு குட்டி குட்டி சண்டைக்கு மத்தியில மோதி அடிச்சு எனக்கு ஃபர்ஸ்ட் செஞ்சு தாங்கன்னு போட்டி போட்டுக்கிட்டு ஜவ்வு மிட்டாயில வாட்சி, மோதிரம், செயின், தேலு, பாம்புன்னு சொல்லிட்டு வகை வகையா செஞ்சு கையில விரல்ல எல்லாம் கோத்து அதை ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுவோம். ரோலெக்ஸ் வாட்சே போட்டாலும் அப்போ ஜவ்வு மிட்டாய் வாட்ச் போட்ட வயசுல இருந்த சந்தோஷம் இப்போ எங்க தான் போச்சுன்னே தெரியல. அது போல வீட்டுக்கு தெரியாம என்னோட குட்டி கையில ஒரு பொடி அரிசி அள்ளிட்டு போய் விறகு அடுப்புல கூட்டாஞ்சோறு சமைச்சு சாப்பிடுவோம். ஐஸ் வண்டி சத்தம் கேட்டதுமே ஒரு ரூபாய்க்கு குச்சி ஐஸ், பால் ஐஸ், சேமியா ஐஸ்ன்னு சொல்லிட்டு வகை வகையா வாங்கி சாப்பிடுவோம். இப்போலாம் ஒரு ரூபாயை யாருமே மதிக்கிறது இல்ல. ஸ்கூலுக்கு ரிக்ஷாலையும் குதிரை வண்டியிலையும் போயிருக்கோம். சாப்பிட்டுட்டு தூக்கி எறிஞ்ச வேஸ்டேஜ் நொங்குலையும் சைக்கிள் டயர்லையும் வண்டி செஞ்சு தெருவெல்லாம் உருட்டிட்டு போற பசங்களை பார்த்த கடைசி ஜென்ரேஷன் நாங்க தான். பெட்டிக்கடை திறந்ததுமே மொத ஆளா போயிட்டு பலிங்கின்னு சொல்ற கோலி குண்டும் பம்பரமும் வாங்கிட்டு வருவேன். பட் எனக்கு விளையாடவே தெரியாது. அது எல்லாமே பாய்ஸ்க்கான விளையாட்டு. ஸோ பசங்க கிட்ட தோத்துட்டு கொடுத்துட்டு வந்துடுவேன். கிட்டுப்புள்ளியும் பசங்களுடைய விளையாட்டு தான். நாங்க விளையாண்டதெல்லாம் பல்லாங்குழி, சில்லுக்கோடு, கல்ச்சிக்கா, கண்ணாம்பூச்சி, தொட்டு விளையாட்டு, அப்புறம் ஒரு குடம் தண்ணி ஊற்றி ஒரு பூ பூத்திச்சான் அப்படின்னு சொல்லிட்டு தான் விளையாடுவோம். அப்போலாம் எப்போதான் நம்ம சீக்கிரமா பெரியவங்களாவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன். இப்போதான் புரியுது, அவசர அவசரமா வளர்ந்ததால பொற்காலத்தை அருமை புரியாம இழந்துட்டோமே அப்படின்னு. எனிவே, காலங்கள் கடந்து போறதும் இறைவனால எழுதப்பட்ட நியதி தானே. ஓகே, அடுத்த கட்டவுட்ல ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயம் இருக்கு. நம்ம தாய்மொழி tamil. தன்னுடைய தாய்மொழியை பெயராக கொண்டதுதான் நம்ம தமிழ்நாடு. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் இருபதாயிரம் ஆண்டுகள் பழமையான tamil மொழியை பேசக்கூடிய இந்திய குடிமகளாக பிறந்ததுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். மேலும் இந்த சார்ட்ல தமிழ்நாட்டுடைய பரப்பளவு எவ்வளவு, சட்டமன்ற தொகுதி, மக்களவை தொகுதி எத்தனை இருக்கு, விமான நிலையங்கள், துறைமுகங்கள் எத்தனை இருக்கு, மொத்த மாவட்டங்கள் எத்தனை, தமிழ்நாட்டை பற்றி இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. உலகத்துடைய மக்கள் தொகை கணக்கெடுப்புல நாம தான் ரெண்டாவது பெரிய இடத்துல இருக்கிறோம். அதனால தான் உலகத்துடைய மிகப்பெரிய ஜனநாயக நாடு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் பெற்றிருக்கு. ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சு. தேசிய பறவை மயில், தேசிய விலங்கு புலி, தேசிய விளையாட்டு ஹாக்கி, நேஷனல் ஃப்ரூட் வந்து மாம்பழம், நேஷனல் ட்ரீ ஆலமரம், தேசிய கீதமான ஜனகன மனகதியை பாடினது Rabindranath Tagore, national award Bharat Ratna, Padma Bhushan, Padma Vibhushan, Padmashri அதெல்லாம் போட்டிருந்தாங்க.
விண்வெளி வீராங்கனை கல்பனா சாவ்லா பத்தியும் சயின்டிஸ்ட் ஏபிஜே அப்துல் கலாம் பத்தியும் போட்டிருந்தாங்க. Surekha Yadav first Indian railway female train driver. இந்தியாவுடைய தலைநகரம் நியூ டெல்லி. இந்தியாவுடைய முதல் வானொலி நிலையம் அமைந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, அந்த டீட்டெயில்ஸும் போட்டிருந்தாங்க. இந்தியாவுடைய அரசியல் அமைப்பு கான்ஸ்டியூஷன் பத்தி போட்டிருந்தாங்க. சம உரிமையும் சமூக நீதியும் என்ற தலைப்புல இன்ஷா அல்லாஹ் நம்ம சேனல்ல ஒரு வீடியோ கூடிய விரைவில் போடலான்னு இருக்கேன். ஒரு சிலர் விசிட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நின்று வெயிட் பண்ணி ஒரு சில கட் அவுட்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு சிந்திச்சு பார்க்க நேரம் இல்லாமல் விரைவாக அதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருந்தாங்க. ஆனால் இதில் உள்ள விஷயம் பார்த்தீங்கன்னா நிஜமாவே கோல்டன் வேர்ட்ஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அல் Quran ல மூணே மூணு வசனம் மட்டுமே கொண்ட நூற்றி மூணாவது சூரா தான் அல் அஸ்ர் காலம். அதில் இறைவன் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். நம்ம கடந்துட்டு இருக்க ஒவ்வொரு மில்லி செகண்டும் ஒவ்வொரு மினிட்ஸும் என்னைக்குமே நமக்காக வேண்டி பாஸ் ஆகாது, பாஸ் ஆகிட்டே தான் இருக்கும். நேரத்துடைய அருமையும் காலத்துடைய அருமையும் அறியாம அதை வீணடிக்கக்கூடிய நம்ம கண்டிப்பா நஷ்டத்துல தாங்க இருக்கோம். மனிதன் என்ன நினைக்கிறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாழ்க்கை நீண்ட நெடிய பயணம், வயோதிகம் வரும் வரை நமக்கான நேரம் இன்னும் இருக்குது, ஸோ அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமா இருக்கான். ஆனா வாழ்க்கை என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலமும் நேரமும் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். அதை நீ வந்து ஒரு முறை தான் பயன்படுத்த முடியும், மிஸ் பண்ணிட்டா அது திரும்பி உனக்கு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. ஆனா தொழுகை என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேரம் குறிப்பிட்ட கடமை அப்படிங்குது. கடமையை வந்து காலம் கடந்து செஞ்சா அது கடமையே கிடையாது, மேலும் அதை கொண்டு பிரயோஜனமும் இருக்காது. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் காலத்தோடு பயிர் செய்வது மிகவும் அவசியமானது. நெல்லை விதைக்க வேண்டிய நேரத்துல விதைக்கணும், களை எடுக்க வேண்டிய நேரத்துல களை எடுக்கணும், உரமிடுவது அறுவடை செய்வது எல்லாத்தையுமே குறிப்பிட்ட அந்த நேரத்துல செய்யாம காலம் கடந்து செஞ்சோம் அப்படின்னா அது செஞ்சையும் பிரயோஜனம் இல்லை. அது போலதான் தொழுகையை அதற்குரிய நேரத்துல ஆரம்ப வக்திலேயே நம்ம தொழுதுடணும். அசருடைய ஆரம்ப நேரத்துல அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி லுகரை நம்ம தொழுகிறோம். ஆனா அந்த மாதிரி தொழுகிறது தொழுதும் பயனில்லாதது மாதிரிதான். அதனாலதான் தொழுகையை பொறுத்த வரைக்கும் நேரம் குறிப்பிட்ட கடமை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக தர்மத்தை பொறுத்த வரைக்கும் காலத்தை போன்றது அல்ல, கொடுத்து சேமிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எப்பொழுதுமே என்னுடைய தாயார் சொல்லுவாங்க, வெளியூர் பயணம் கிளம்பும் பொழுது ஏதாவது தர்மம் செஞ்சுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தர்மம் தலை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம செய்யக்கூடிய தர்மமானது நமக்கு வரக்கூடிய இடையூறுகள் ஆபத்துகளிலிருந்து நம்மளை பாதுகாக்கும். நம்மளுடைய வாழ்க்கையுடைய முடிவை ஆல்ரெடி இறைவன் நிர்ணயிச்சாலும் நம்ம செய்யக்கூடிய தர்மத்தின் மூலமாகவும் நல்ல அமல்களின் மூலமாகவும் நம்மளுடைய வாழ்க்கையுடைய காலங்களை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதிலும் இறைவனுடைய நாட்டம் இருந்தால் மட்டுமே இது சாத்தியமாகும். அதனால தர்மத்தை கொடுத்து நம்மளுடைய காலத்தை நம்மளால சேமிச்சுக்க முடியும் இன்ஷா அல்லாஹ். காலத்தை பத்தி பணம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, சம்பாதித்து செலவழித்தாலும் திரும்ப பெறலாம் அப்படிங்குது. வியாபாரம் செஞ்சு பொருள் ஈட்டுறதுல லாபம் நஷ்டம் அப்படிங்கிறது எதேர்ச்சியான ஒண்ணுதான். நம்ம செலவழித்தாலோ அல்லது நஷ்டமாகி விட்டாலோ இழந்ததை மீண்டும் சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு பணம் சொல்லுது.
மனிதன் வாழ்க்கை, தொழுகை, தர்மம், பணம் இது எல்லாமே காலத்தை பத்தி என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்த்தோம். இறுதியாக மரணம் சொல்ல போகுது பாருங்க. அதுதாங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையான ஒரு விஷயம். ஆல்ரெடி நமக்காக குறிப்பிடப்பட்ட மரண நேரம் வந்துடுச்சு அப்படின்னா ஒரு நொடி முந்தவும் செய்யாது, பிந்தவும் செய்யாது. கரெக்டா நமக்கு எழுதப்பட்ட விதியின்படி நம்மளுடைய உயிர் கைப்பற்றியே தீர வேண்டும் அப்படிங்கிறது தான் இறைவனால எழுதப்பட்ட விதி. இறைவனை மறந்து இந்த உலகத்துல நல்லா நம்ம மனம் போன போக்குல ஆட வேண்டிய ஆட்டத்தை எல்லாம் போட்டுட்டு கடைசியா மரண தருவாயில நம்மளுடைய உயிர் கைப்பற்றக்கூடிய வேலையில சிறிது காலம் அவகாசம் கொடுங்க, என்னுடைய செல்வத்தை எல்லாம் நான் போய் தர்மம் செஞ்சுட்டு நல்ல அமல்கள் செஞ்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு என்னதான் கெஞ்சி கூத்தாடி கேட்டாலுமோ தலைக்கீழ நின்றா கூட நமக்கான அவகாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா நமக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கவே கிடைக்காது. நமக்காக கொடுக்கப்பட்ட சந்தர்ப்பமும் கால அவகாசமும் ஏற்கனவே முடிஞ்சிடுச்சு. எனவே கடந்து வந்த பாதையை திரும்பி பெற கேட்பது நடக்காத காரியம், அது சாத்தியமே இல்லை அப்படிங்கிறது தாங்க உண்மை. டைம் is gold, காலம் பொன் போன்றது அப்படின்னு சொல்லுவாங்க. பொற்காசுகளை இழந்தா கூட மீண்டும் அதை நம்மளால ஈட்ட முடியும். ஆனா காலத்தை நம்ம இழந்தோம் அப்படின்னு சொன்னா திரும்பி அதை பெறுவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை, டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இம்பாசிபிள்ங்க. சில மனிதர்கள் இதை உணர்வதற்குள்ளேயே நிறைய காலமும் நேரமும் எடுத்துப்பாங்க. எந்த அளவு நேரமும் காலமும் எடுத்துப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய முடிகள் நரைத்து வயோதிகம் வர்ற வரைக்குமே அவங்களுக்கு இது புரியவே புரியாது. ஏன்னா காலம் அவ்வளவு சீக்கிரமாக ஓடிரும். மக்களுடைய பார்வைக்கு இதற்கு உவமையாக ஒரு குட்டி கதை சொல்லலான்னு இருக்கேன். ஒரு மனிதர் கார்ல டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. அதுதான் அவருடைய வாழ்க்கை பயணம். டிராவல் பண்ணும் போது ஒரு ஸ்டாப்பிங்ல செல்வம் இருக்கு, அதை ஏத்திக்கிறாரு. இன்னொரு ஸ்டாப்பிங்ல குடும்பம் இருக்கு, அதையும் ஏத்திக்கிறாரு. மற்றொரு ஸ்டாப்பிங்ல பாத்தீங்கன்னா தீன் இருந்துச்சு. ஆனா அவருடைய கார்ல இடம் இல்லை, அதனால அதை ஏத்திக்கிடாமலே போயிடுறாரு. அடுத்த ஸ்டாப்ல டோல்கேட் வருது. அங்க மலக்குல் மௌத்து நிக்கிறாங்க. நீங்க என்ன கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கவும், என்கிட்ட செல்வம் இருக்கு, குடும்பம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உன்கிட்ட தீன் இருக்கா அப்படின்னு சொன்னவும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. தீன் தானே முக்கியமா தேவைப்படும் அப்படின்னதுமே அவங்க என்ன பண்றாங்க, நான் முந்தின ஸ்டாப்ல இடம் இல்லாத காரணத்தால தீனை விட்டுட்டு வந்துட்டேன், நீங்க அவகாசம் கொடுத்தீங்கன்னா நான் போய் அதை ஏத்திக்கிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லவும், உனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் உன்னுடைய கால அவகாசம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், இதுக்கப்புறம் நீ கடந்து வந்த பாதையை திரும்பி செல்வதற்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூஹ கைப்பற்றிடுவாங்க. பயன் தரக்கூடிய அமல்கள் செஞ்சு நன்மை ஈட்டக்கூடிய தீன வாழ்க்கையில அங்கமாக கொண்டிருக்காம குடும்பத்திற்காக நிலையற்ற செல்வங்களை சேர்ப்பதிலேயே நம்மளுடைய நேரத்தையும் காலத்தையும் நம்ம செலவழிச்சு ஓடிக்கொண்டிருக்கிறோம். அதனாலதான் மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா Quran ல சொல்றான். ஆகவே எனதருமை சகோதர சகோதரிகளே, உலகத்துல வாழும் வரைக்கும் தான் நம்மிடம் செல்வம் இருக்கும். மண்ணறை வரையிலும் குடும்பம் நம்ம கூடவே வரும். ஆனா நம்ம செய்யக்கூடிய நல்ல அமல்கள் மட்டும்தான் மறுமை நாள் வரை நமக்கு துணையாக வரும். நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க அடுத்த சாட்டுக்கு போகலாம். திருக்குறள்ல முதலாவது குறள் தான் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. ஆல்பபெட்டிக் லெட்டர்ஸ் உடைய ஸ்டார்டிங் ஏல ஸ்டார்ட் ஆகுற மாதிரி எழுத்துக்கள் எல்லாமே அகரத்தை தான் அடிப்படையாக கொண்டிருக்கிறது.
லைக்வைஸ் உலகமும் இறைவனை தான் அடிப்படையாக கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்றாங்க. ஆசையே துன்பத்தின் அடிப்படை அப்படின்னு சொன்ன புத்தர் தான் அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த Quranic Science Exhibitionல கட்அவுட்ஸ்லாம் சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. ஆனால் இதை ப்ராப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கான வாலண்டியர்ஸோட எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமாக இருந்திருந்தா நல்லா இருக்கும்னு மட்டும்தான் எனக்கு தோணுச்சு. நெக்ஸ்ட் கட் அவுட்ல பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார், டாக்டர் அம்பேத்கர் அண்டு கால் மார்க்ஸோடைய ஃபோட்டோஸ் போட்ட கட் அவுட்ஸ் வச்சுருந்தாங்க. ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒளிச்சுடராக தோன்றி பிறப்பால் ஏற்றத்தாழ்வு இல்லை என கூறி சமூக நீதி, பெண்ணுரிமை, தீண்டாமை ஒழித்தலுக்காக போராடிய தந்தை பெரியாருடைய பகுத்தறிவு பற்றிய கருத்துக்களை அழகாக எடுத்துரைச்சிருந்தாங்க. பகுத்தறிவு என்பது ஆதாரத்தை கொண்டு தெளிவடைவதாகும் என்றும், சாமி கும்பிடுவதற்கு எதிரானது அல்ல பகுத்தறிவு, கும்பிடுற சாமி என்பதற்கு எதிரானதுதான் பகுத்தறிவு அப்படின்னு சொல்லிட்டு சமூகத்தில் சம உரிமையை நிலைநாட்டக்கூடிய பெரியாருடைய கருத்துக்களை அழகாக முன் வச்சிருந்தாங்க. இறைவனுடைய அத்தாட்சிகள்ல கண் முன்னாடி நடமாடி கொண்டிருக்கக்கூடிய, பார்த்து உணரக்கூடிய மிகச்சிறந்த அத்தாட்சி வேற யாருமே இல்லை, நம்ம தான். உலகத்துல எண்ணற்ற படைப்புகளை இறைவன் படைத்திருந்தாலும் அவற்றில மனிதனை ஓர் உன்னதமான உயர்ந்த சிறந்த படைப்பாகத்தான் இறைவன் படைச்சிருக்கான். மனிதன் சிறந்த படைப்பாக இருக்கிறதுக்கு நிறையவே காரணங்கள் இருக்கு. மனித உடலில் உள்ள ஒவ்வொரு பகுதியும் அற்புதத்தை எடுத்து பறைசாற்றக்கூடியதாகத்தான் இருக்குது. அத்தாட்சிகளை இறைவன் இந்த பிரபஞ்சத்துல மட்டுமல்லாம நம்மளுடைய உடல்லையே நிறையவே வச்சிருக்கான். தலை முதல் பாதங்கள் வரை மனித உடலை ஒரு மொத்த பார்வை பார்த்தா மண்டையோட்டோடு கூடிய தலை, முகம், அதிலே பார்ப்பதற்காக இரண்டு கண்கள், சுவாசிக்க ஒரு மூக்கு, கேட்கும் திறன் கொண்ட இரண்டு காதுகள், எதையும் அரைத்து உண்ணவும் அழகாக பேசவும் பற்களையும் நாவையும் கொண்டு அமைந்துள்ள வாய், கழுத்து, மார்பகங்கள், பல்வேறு வேலைகளை செய்து கொள்ள இரண்டு கைகளும் அவற்றில் பத்து விரல்களும், வயிறு, கழிவு வெளியேற்றும் பகுதிகள், இன உற்பத்தி பகுதிகள், ஓடியாடி நடப்பதற்காக இரண்டு கால்களும் பாதங்களில் பத்து விரல்களும் என பல உறுப்புகள் நம்மளிடத்துல இருக்குது. இது தவிர உடலுக்குள்ள மூளை, இதயம், சுவாசப்பை, இரைப்பை, சிறுகுடல், பெருகுடல், சிறுநீரகம், ஈரல், ரத்தம் என பல சமாச்சாரங்களை மிகவும் நேர்த்தியாகவும் அழகாகவும் இறைவன் மனிதனுக்கு வச்சு படைச்சிருக்கான். மேலும் திருமறை கூறுகிறது, நிச்சயமாக நாம் மனிதனை மிகவும் அழகிய அமைப்பில் படைத்தோம் என்று அத்தியாயம் தொண்ணூத்தி ஐந்து வசனம் நாலுல. இவ்வாறு நமது உடல்ல காணப்படக்கூடிய ஒவ்வொரு அங்க உறுப்புகளையும் ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சதாவும் இறைவனை நம்ம புகழ்ந்துகிட்டே தான் இருக்கணும். நம்ம பிறக்கும் போது முன்னூறு எலும்புகளோடு பிறக்கிறோம். ஆனா வளர்ச்சி அடையும் போது அந்த எலும்புகள் வந்து இருநூத்தி ஆறாக குறைஞ்சிடும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எலும்புகள் வந்து வளர்ச்சி அடையும் போது ஒன்றோடு ஒன்று இணையும். மனிதனுடைய உடல்ல முன்னூத்தி அறுபது எலும்பு மூட்டுகள், அதாவது எலும்பு இணைப்புகள் உள்ளன. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மூட்டுக்காகவும் தர்மம் செய்ய வேண்டும். அதற்கு பகரமாக லுஹா தொழுகையின் இரண்டு ரக்காத்துகள் உங்களுக்கு போதுமானதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
உடம்பை நுண்ணியமாக ஆராய்ச்சி செய்யக்கூடிய சாதனங்களோ ஸ்கேன் இயந்திரங்களோ இல்லாத காலத்துல மனித உடல்ல சராசரியாக முன்னூத்தி அறுபது எலும்பு மூட்டுகள் இருக்கிறன என நபி அவர்கள் கூறிய செய்தி உண்மையானது அப்படிங்கிறத ரீசண்டா தான் பிரபல the American Board of Orthopaedic Surgery அப்படிங்கிற மருத்துவர்கள் வந்து தன்னுடைய இணையதளத்துல வெளியிட்டிருக்காங்க. கிட்னியில டயலைஸ் பண்றப்போ பாடியில இருந்து ரத்தத்தை ரெட் டியூப் வழியால எடுத்து டயலைஸ் மிஷின் வழியா ப்ராசஸ் பண்ணி ப்ளூ டியூப் வழியால உடம்புல ஏத்துவாங்க. இந்த ப்ராசஸ் கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் நடக்கும். டயலைஸ் பண்ற பேஷண்ட்டுக்கு இந்த ப்ராசஸை ஒரு வாரத்துல ரெண்டு அல்லது மூணு தடவை பண்ணுவாங்க. அந்த பேஷண்ட் அவ்வளவு வலியை வேதனையை அனுபவிப்பாங்க. இதுவே எந்த ஒரு கிட்னி ப்ராப்ளமும் இல்லாத நமக்கு முப்பத்தாறு தடவை நம்மளை அறியாமலே எந்த ஒரு வலியும் வேதனையும் இல்லாம இந்த ப்ராசஸ் நடக்கும். இறைவனுக்கு நம்ம எவ்வளவு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் பாருங்க. சூரா ரஹ்மான்ல இறைவன் சொல்றான், ஃபபிஐ ஆலாஇ ரப்பிகுமா துகத்திபான். ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். அது மட்டும் இல்ல, நம்மளுடைய ஹார்ட் பீட்ஸ் சராசரியா நிமிடத்துக்கு எழுபத்தி ரெண்டு முறை துடிக்குது. ஒரு நாளைக்கு one lakh three thousand six hundred and eighty times வந்து நம்மளுடைய இருதயம் சுருங்கி விரியுது. சுப்ஹான் அல்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல் Quran ல அத்தியாயம் பதினாறு வசனம் எழுவத்தெட்டுல, நீங்கள் அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காகவே உங்களுக்கு செவி புலனையும் பார்வைகளையும் இதயங்களையும் அவன் அமைத்தான் அப்படின்னு இறைவனுடைய வசனம் வருது. மனித உடல்ல உள்ள எண்ணற்ற உறுப்புகள் எல்லாமே ஒவ்வொரு விதமான அற்புதங்களை நம்ம முன்னாடி அள்ளி கொட்டிக்கிட்டு இருக்குது. அது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளை அறியாமலே எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம மூச்சு விட்டுட்டு இருக்க நம்ம இறைவனுக்கு அதிகமா நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஆக்சிஜனுடைய அருமை என்னங்கிறது ஆக்சிஜன் சப்ளை இல்லாத ஒரு இடத்துல மாட்டிட்டு தவிக்கக்கூடியவருக்கு தான் புரியும். கொரோனா நேரங்கள்ல மூச்சு விட சிரமப்பட்ட நிறைய பேஷண்ட் பணம் கொடுத்து ஆக்சிஜன் அக்சஸ் பண்ணாங்க. மிகவும் சுலபமாக இயல்பாக கிடைச்சிட்டு இருக்கிறதுனால மூச்சு காற்றுடைய அருமையை கூட நம்ம அறிந்திருக்க வாய்ப்பில்லை. எனவே மனித உடலும் அது சீராக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஃபங்க்ஷனுமே இறைவனுடைய படைப்புகள்ல ஒரு சிறந்த அத்தாட்சி தான். இதற்காக வேண்டி இறைவனுக்கு நம்ம அதிகமாக நன்றி சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக கருத்தரிக்கும் ஃபெர்டிலைசேஷன் ப்ராசஸ் பத்தி போட்டிருந்தாங்க. முகம் சுளிக்க வைக்கக்கூடிய நஜீஸான ஆணுடைய விந்திலிருந்து முகமலர்ச்சி பெறக்கூடிய அழகான குழந்தை எப்படி உருவாகுது அப்படிங்கிற ப்ராசஸ் தான் இது. ஒரு பெண்ணுடைய உடல்ல ஆணினால் செலுத்தப்படும் சுமார் ஐநூறு மில்லியன் விந்தணுக்களில் ஒன்று மாத்திரம் பெண்ணின் சினை முட்டையுடன் கரு கட்டுவது முதல் மனித உருவாக்கம் கருவறையிலிருந்து ஆரம்பிக்குது. இதை தொடர்ந்து எக்ஸாக்ட்லி ஃபார்ட்டி டூ டேஸ்க்குள்ள நுத்துஃபத்துன் என்று சொல்லக்கூடிய ஸ்பெர்ம் அலக் என்ற இரத்த கட்டியாகி பின்பு சதை கட்டியாக மாறி அந்த சதை பிண்டத்துக்குள்ள எலும்புகள் உருவாகி அந்த எலும்புக்கு மேல மாமிசம் வளரச் செய்து அதுக்கு மேல ஸ்கின்னு வளர்ந்து அந்த சிசுவிற்கு இறைவனுடைய கட்டளைக்கு இணங்க வானவர் வந்து ரூஹ ஊதுவாங்க. அதன் பின்னாடி அந்த சிசு உயிர் பெற்று உருவமாகி வளர்ச்சி அடைந்து குழந்தையாக கைகளில் தவழ்ந்து இறைவனுடைய அத்தாட்சிகள்ல ஒன்றாக நம்ம கண்ணு முன்னாடி இருக்கு.
அல் Quran ல அத்தியாயம் இருபத்தி மூணு வசனம் பதினாலுல, நாம் மனிதனை படைப்பதற்காக அவனை ஒரு பாதுகாப்பான இடத்தில் இந்திரிய துளியாக்கி வைத்தோம். பின்னர் அந்த இந்திரிய துளியை அலக் என்ற நிலையில் ஆக்கினோம். பின்னர் அந்த அலக்கை ஒரு தசை பிண்டமாக்கினோம். பின்னர் அத்தசை பிண்டத்தை எலும்புகளாகவும் ஆக்கினோம். பின்னர் அவ்வெலும்புகளுக்கு மாமிசத்தை அணிவித்தோம். பின்னர் நாம் அதில் ரூஹை ஊதி வேறு ஒரு படைப்பாகச் செய்தோம். இவ்வாறு படைத்தவனான அல்லாஹ் பெரும் பாக்கியமுடையவன், படைப்பாளர்களில் எல்லாம் மிக அழகான படைப்பாளன். இந்த Quran உடைய வசனம் மனிதன் எவ்வாறு உருவாகினான் என்பதை ஃபெர்டிலைசேஷன் ப்ராசஸை ரொம்பவே சிம்பிளா படிப்படியாக நமக்கு தெளிவாக விளக்கியிருக்கு. உலக மக்கள் அனைவருக்கும் தந்தையான ஆதி மனிதனாகிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவன் களிமண்ணினால் படைத்தான். அவர்களுக்கு ரூஹு கொடுத்தவுடன் அல்ஹம்துலில்லா என்று சொல்லி தும்மிய பொழுது அவர்களுடைய விலா எலும்பிலிருந்து வெளியான ரூஹிலிருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தான். படைப்பாளர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய சிறந்த படைப்பாளன் இறைவன்தான் என்பதற்கு இதைவிட பெரிய சான்று எதுவுமே தேவையில்லை. அல் Quran ல அத்தியாயம் எழுபத்தி ஆறு வசனம் இரண்டுல, பின்னர் ஆண் பெண் கலப்பான இந்திரிய துளியிலிருந்து நிச்சயமாக மனிதனை நாமே படைத்தோம், அவனை நாம் சோதிப்பதற்காக அவனை கேட்பவனாகவும் பார்ப்பவனாகவும் ஆக்கினோம் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் சொல்றான். மனித உடல்ல உள்ள நரம்பு, தசை மண்டலம், எலும்புகள், துவாரங்கள் எங்கெங்க எப்படி இருக்கணும்னு ஆல்ரெடி பர்ஃபெக்டா பிளான் பண்ணி அனைத்து உறுப்புகளும் எப்படி சீரான முறையில இயங்கணும்னு அந்த உறுப்புகளுக்கு வேலை செய்யக்கூடிய பொறுப்பையும் கொடுத்து மனிதனை மட்டுமின்றி இந்த உலகத்துல உள்ள அனைத்தையும் படைத்து அதை சீரான முறையில இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய இறைவன் தாங்க மிகச்சிறந்த படைப்பாளி. எந்த ஒரு புடிமானமும் இல்லாம ஆகாயத்துல மிதக்கக்கூடிய பறவைகள் தான் இறைவனுடைய அடுத்த அத்தாட்சிகள்ல ஒன்று. அல் Quran ல அத்தியாயம் அறுபத்தி ஏழு வசனம் பத்தொன்பதுல இறைவன் சொல்றான், இறக்கைகளை விரித்து கொண்டும் சேர்த்து கொண்டும் இவர்களுக்கு மேல் வானில் பறக்கும் பறவைகளை இவர்கள் பார்க்கவில்லையா? அர் ரஹ்மானை தவிர வேறு யாரும் கீழே விழாது அவற்றை தடுத்து கொண்டிருக்கவில்லை. நிச்சயமாக அவன் ஒவ்வொரு பொருளையும் நோட்டமிடுபவன் அப்படின்னு சொல்லிட்டு Quran உடைய வசனங்கள் வருது. மேலும் சூரத்துல் நஹலில அத்தியாயம் பதினாறு வசனம் எழுபத்தி ஒன்பதுல, வான மண்டலத்தின் காற்று வெளியில் இறை கட்டளைக்கு கட்டுப்பட்டு பறக்கும் பறவைகளை இவர்கள் பார்க்கவில்லையா? அவற்றை ஆகாயத்தில் தாங்கி நிற்பவன் அல்லாஹ்வை தவிர வேறு எவரும் இல்லை. நிச்சயமாக இதில் ஈமான் கொண்ட மக்களுக்கு தக்க அத்தாட்சிகள் இருக்கின்றன. இவ்வாறாக இறைவன் தன்னுடைய அத்தாட்சிகளை Quran ல தெளிவாக சொல்லி இருக்கிறான். அடுத்ததாக ஸ்பைடர் பத்தி பார்க்கலாம் வாங்க. பிரிட்டனை சேர்ந்த பாப்புலர் சயின்டிபிக் ரைட்டரான வில்லியம் சயோர் பிரிஸ்டோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல the world of spider அப்படிங்கிற ஒரு ஆய்வு நூலை வெளியிட்டிருக்காரு. அதுல அவர் சிலந்திகளால் கொல்லப்படும் பூச்சிகளுடைய எடை பிரிட்டனில் வாழும் மக்கள் தொகையின் எடையை விட அதிகமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கணிப்பை வெளியிட்டிருக்காரு.
இந்த தகவல் பயிர்களுக்கு சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய பல்லாயிரக்கணக்கான பூச்சி இனங்களை கொன்று சுற்றுச்சூழலை பாதுகாப்பதுல சிலந்திகளுக்கு இருக்கக்கூடிய பங்கை தான் அவர் வெளிப்படுத்தி இருக்காரு. சிலந்திகள் அல்லாஹ்வுடைய படைப்புகள்ல மிகவும் அற்புதமான ஒரு படைப்பு. ஒரு ரிசர்ச் படி நாற்பத்தி ஆறாயிரம் வெரைட்டிஸ் ஆஃப் ஸ்பைடர்ஸ் இருக்கிறதாக சொல்றாங்க. இறைவன் எந்த படைப்பையுமே வீணுக்காக படைக்கல. எல்லா படைப்புகளையுமே மனிதனுடைய நலனுக்காகவும் உலக இயக்கத்துடைய தேவைக்காகவும் தான் படைச்சிருக்கிறான். இதைத்தான் Quran ல முப்பத்தி எட்டாவது அத்தியாயம் இருபத்தி ஏழாவது வசனத்துல இறைவன் அழகாக சொல்லியிருக்கான். இறை நிராகரிப்பாளர்களுக்கு சிலந்தி பூச்சியை உதாரணமாக கொண்ட ஒரு வசனம் வந்து Quran ல இறங்கியிருக்கு. அது அத்தியாயம் இருபத்தி ஒன்பது வசனம் நாற்பத்தி ஒன்னு. அல்லாஹ் அல்லாதவற்றை தங்களுக்கு பாதுகாவலர்களாக எடுத்துக்கொள்பவர்களுக்கு உதாரணம் சிலந்தி பூச்சியின் உதாரணம் போன்றது. அது தனக்காக ஒரு வீட்டை கட்டியது. ஆனால் நிச்சயமாக வீடுகள் எல்லாம் மிகவும் பலகீனமானது சிலந்தி பூச்சியின் வீடேயாகும். இதை அவர்கள் அறிந்து கொண்டிருப்பார்களாயின் தாங்கள் இணையாக எடுத்துக்கொண்டவற்றின் பலகீனத்தை அறிவார்கள். இந்த ஒரு எக்ஸாம்பிள் மூலம் நமக்கு தெரியக்கூடிய விஷயம் என்னன்னா, எல்லாம் வல்ல இறைவனை தவிர வேறு ஒருவரை நம்ம பாதுகாவலராக ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா அது சிலந்தி பூச்சி தன்னுடைய வலை எப்படி ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு நம்பிட்டு இருக்கோ அது போலதான். ஆனா உண்மையாவே பாவம் அந்த சிலந்திக்கு தெரியாது அதோடைய வலை எவ்வளவு பலகீனமானது அப்படிங்கிறது. அது போலதான் அந்த மனிதருடைய நிலையும் நாளைக்கு மறுமையில கேள்விக்குறியாக இருக்கும். சிலந்திகள்ல பெண் சிலந்தி தான் வலை பின்னி கூடு கட்டும், ஆண் சிலந்தி கூடு கட்டாது. இது ஆரம்ப காலத்துல அறியப்படாத செய்தியாக தான் இருந்துச்சு. அண்மை கால ஆய்வுகள்ல தான் இந்த உண்மை வந்து கண்டறியப்பட்டுச்சு. மேலே சொன்ன வசனத்துல இத்தஹதத் பைத்தன், வீட்டை எடுத்துக்கொண்ட சிலந்தி என்று கூறப்பட்டுள்ளது. இதுல பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா பெண்பால் வினைச்சொல். ஒரு வகையில இது எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு விஷயம்னு நான் சொல்றேன் பாருங்க. இந்த வசனத்துல பலகீனமானதுன்னு குறிப்பிட்டதோட மட்டும் இல்லாம பெண்பாலையும் குறிப்பிட்டிருக்காங்க. இதற்கு ஒரு அருமையான விளக்கமும் நமக்கு கிடைச்சிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, வீடு அப்படிங்கிறது நமக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அமைதியும் அளிக்கக்கூடிய இடமாக தான் இருக்குது. ஆனா சிலந்தியுடைய வீடு பாத்தீங்கன்னா வெயில்ல இருந்தோ மழையில இருந்தோ நமக்கு பாதுகாப்பு அளிக்காது. அது மட்டும் இல்லாம அது ரொம்பவும் பலகீனமான வீடு. அனைத்துக்கும் மேலாக பாத்தீங்கன்னா பெண் சிலந்தி இனப்பெருக்கத்திற்கு தயாரானதுமே ஆண் சிலந்தியை கொன்று தின்றுவிடும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய விஞ்ஞானிகள் ஆதாரத்தோட கண்டுபிடிச்சு நிரூபிச்சிருக்காங்க. பாக்குறதுக்கு எறும்பு போன்ற நடத்தையும் தோற்றத்தையும் பிரதிபலிக்கிற காரணத்தால எறும்பு சிலந்தி அப்படின்னு சொல்லிட்டும் கருப்பு விதவை சிலந்தி அப்படின்னு சொல்லிட்டும் பேர் வச்சு அழைக்கிறாங்க. மைக்காரியா சொசியாபிலிஸ் என்னும் இனத்தை சேர்ந்த இந்த சிலந்தி ஆண் சிலந்தியை திங்கிறதை விட பெண் சிலந்தியை தான் அதிகமா கொன்று தின்னுமா. பெண் சிலந்தியுடைய பசியை மோப்பம் மூலம் உணர்ந்த ஆண் சிலந்தி சில நேரத்துல தப்பிச்சுக்கிடுமா. இவ்வாறு சில சிலந்திகள் வந்து சகோதர சிலந்திகளையும் சேர்த்து வேட்டையாடி தின்னுடும் அப்படின்னு சொல்றாங்க. பெண் சிலந்தி கூடு கட்டும் போதே கன்னி பொறிகளை வச்சு கூடு கட்டுமா. பொறிகள் வச்ச இடம் அதுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிறதுனால சில நேரங்கள்ல ஆண் சிலந்தி அந்த பொறிகள்ல மாட்டிக்கிடும் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த சிலந்தி கூட்டுக்குள்ள நடக்கக்கூடிய கொலைகள் மூலம் யாரையுமே நம்ப முடியாது, உறவுகளே அழிவுக்கு வழியாகும் அப்படிங்கிற விஷயத்த நம்மளால அறிஞ்சிக்க முடியுது. சிலந்தியுடைய இந்த இயல்புகளை சிலந்திகள் பற்றி நீண்ட கால ஆய்வுகள் மூலம் கண்டுபிடிச்சிருக்காங்க சயின்டிஸ்ட். ஆனா பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே எந்த ஒரு டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டும் இல்லாத காலத்திலேயே இறைவன் வந்து Quran ல சொல்லியிருக்கான், சிலந்தியையும் உலகத்தையும் படைத்த படைப்பாளன் இறைவன் தான் அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு சிறந்த அத்தாட்சியாகவும் ஆதாரமாகவும் இருக்குது. நேயர்களே, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு ரோபோட்டோ அல்லது ஒரு எலக்ட்ரானிக் மிஷினோ தயாரிக்கிறதா வச்சுக்கோங்க. அந்த ஒரு மிஷினுடைய ஒர்க்கிங் கண்டிஷன், ப்ராசஸிங் மெத்தட் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அந்த மிஷினை தயாரித்த எனக்கு மட்டும்தான் தெரியும். அது எப்படி ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணினாலோ அல்லது அதை நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணி பார்த்துருந்தாலோ மட்டும்தான் அதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த சிலந்தியை பற்றி யாருமே ஆராய்ச்சி பண்ணாத போது இறைவன் அழகா தெல்ல தெளிவாக Quran ல விளக்கியிருக்கான். இது மூலம் நமக்கு சூப்பரா தெளிவா விளங்குது, படைத்தவனுக்கு தெரியாதா படைப்பினங்களுடைய இயல்பை பத்தி. இறைவனுடைய ஒவ்வொரு படைப்புகளும் வியப்பினுடைய உச்சத்திற்கே நம்மளை கொண்டு போய் நிக்க வைக்குது. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் அப்படிங்கிறது இதை விட பெரிய சான்று எதுவுமே இல்லைங்க. எல்லாத்தையுமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்றதுனால வீடியோ ரொம்பவே லென்த்தியாக போயிட்டுருக்கு. இருந்தாலுமே நான் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் ரொம்பவே சுருக்கமாக தான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வீடியோவை ரெண்டு பார்ட்டாக நான் எடுக்கலான்னு இருக்கேன். ஃபர்ஸ்ட் பார்ட், செகண்ட் பார்ட்டுன்னு சொல்லிட்டு. இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டில் நான் இதோட நிப்பாட்டிக்கலான்னு இருக்கேன். இன்ஷா அல்லா இன்ஷா அல்லா செகண்ட் பார்ட்டில் நிறைய இன்ஃபர்மேஷனோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய யூஸ்ஃபுல்லான வீடியோஸை பார்த்துக்கிட்டே இருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நெய்பர் சர்க்கிளில் நம்மளுடைய சேனலோட லிங்கை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சொந்தம் தொடர்வதற்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. ஆல்ரெடி நீங்க நம்ம Sajaco ஃபேமிலியில இருக்கீங்கன்னா சோம்பேறித்தனம் பார்க்காம லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு போயிடுங்க. எவ்வளோ வேலை இருந்தாலும் பரவாயில்ல, கமெண்ட் செக்ஷனுக்கு வந்து உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிட்டுட்டு போங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். Tata, bye bye from Sajaco.